காயத்ரி, என்ன சமையல்?
கம்முனு போயிருங்க அம்மா, நான் உங்க மேல செம கோவத்துல இருக்கிறேன்.
ஏன், என்னாச்சு?
கரெக்டா சாப்பிட்ற நேரத்துக்கு வந்துட்டீங்க, என்ன சமையல் அப்படின்ட்டு.
மோப்பம் பிடிச்சிட்டு வந்துட்டேன்.
இவ்வளவு நேரம் எங்கீங்க போனீங்க? வந்ததோட சரி, அண்ணன் ஒரு பக்கம் கார் எடுத்துட்டு போயாச்சு, நீங்க ஒரு பக்கம் இந்தால முட்டிட்டு போயாச்சு.
இல்ல இல்ல, வீட்டுல வந்து ஏதாவது ஒரு வேலை செஞ்சாங்களா? ஆளுக்கு ஒரு பக்கம் கூட்டிட்டு போயிட்டாங்க.
நாங்களாம் அப்படித்தான்.
சோறு தண்ணியெல்லாம் யார் ஆக்கி வைக்கிறாங்களா?
ஐயோ, எக்ஸ்ட்ரா பிட்ட போடுறதே பெரியமா வேற.
பெரியம்மா ஆக்கி வைப்பாங்க.
நாங்க வர்றதுக்கு முன்னாடி அத்தை சோறு ஆக்கிட்டாங்க. இருந்தாலும் வந்ததாங்க ஆளுக்கு ஒரு பக்கம் தெரிச்சுட்டாங்க.
இங்க வந்தாவே அப்படித்தான் காயத்ரி, தனிமையோ தனிமைதான்.
தனிமை, நான் தான் தனியே தனியேன்ட்டு நின்றுட்டு இருக்கோணும்.
கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேல இருக்கும்ல
எச்சாவே இருக்குங்க.
போன போன.
என்னோட போனும் வேற இல்லைங்க. இவங்களுக்கு பண்ணி கேக்குறேன், போனும் காருக்குள்ளேயே இருக்குது. இவங்க அப்பாவுக்கும் பண்றதுக்கு வழி இல்லை, இவங்களுக்கும் பண்றதுக்கு வழி இல்லை.
அதனால தனிமையிலேயே கடந்து என்ன வரைக்கும் அப்புறம் பசி
ஆமா,
ரெண்டு பேரும் எங்கதான் போனாலுமே தெரியலையே.
எடுத்துருச்சுன்னு சாப்பிட்டுக்கிறீ. டைம் 2 மணி ஆப்போகுது.
பசி இல்ல, நானும் வருவீங்க வருவீங்கன்னு பாக்குறேன், அல்லையெல்லாம் இழுத்து புடிச்சிருச்சு. அப்புறம் சரி இவங்க இப்போதைக்கு வரமாட்டாங்களாட்டுக்குது, நம்ம சாப்பிடலாம்னு நான் களத்துல இறங்கிட்டேன்.
2 மணி ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஃபோன் பண்ணுறாரு கரெக்டாக.
பெருசா இருக்குது.
சரி காயத்ரி, எனக்கும் நீ சாப்பிட்றத பார்த்தா பசிக்குது.
வாங்க, ரசம் சூப்பரா இருக்குது. பாவக்காய் பொரியல் பண்ணியிருந்தா அப்படி சூப்பரா இருக்குதுங்க.
ஆ ஆ
அத்தை வந்ததுல இருந்தே சாப்பிடு சாப்பிடு அப்படின்ட்டு இருந்தாங்க.
ஆமாம், ஒரு ஃபோனு கட் ஆகிட்டே இருக்குது.
உங்களுக்கெல்லாம் பொரியல் பிடிக்காதுமா?
உங்களுக்குலாம் பொரியல் பிடிக்காதுங்க.
ஏன் நாங்கள் சாப்பிடாம அப்படியே ஓடுறதுங்களா?
நல்லா பொரியல் வாங்கிட்டு நல்லா சாப்பாடு வேணும். இதெல்லாம் இதாக
நீங்கள் வெறிமா வந்தாவே சாப்பிடு சாப்பிடு சாப்பிடுன்ட்டே இருப்பா. அப்படி அதுலேயும் பசி எடுத்துக்கு நம்மளுக்கு.
ஆமாங்க. அப்புறம் இப்ப சாப்பிடுறீங்களா, ஒரு அரை மணி நேரம் தான் இருக்கு. ஏம்மா சாப்பிட்டு என்ன நேரமாச்சு, போய் கொஞ்சம் சாப்பிடுமா அப்படிம்பா அப்படிங்க.
ஆ, அப்புறம் சாப்பிட்டோன்னே கிளம்பணும்னாலும் இன்னொரு டைம் சாப்பிட்டு போங்க.
சாப்பிட்டு போங்க அப்படிம்பா அப்படி. அப்புறம் இடையில ஏதாவது தீனி வாங்கிட்டு வரட்டுமாப்பாங்க, காப்பி வைக்கிட்டா, ஜூஸ் வாங்கிட்டு வரலாமா, ஏதோன்னு கேட்டுட்டே இருக்கும். குழந்தை பிள்ளையாட்டே நம்மள எல்லாம் பாத்துக்குவா அப்படிங்க.
அங்கே பாருங்க எப்படி எங்க காயத்ரி சொல்கிறது தலையாட்டுறத.
பக்கத்துல இருந்தாங்கன்னா கூட ஏக்கா.
ஆமாம், நாங்கள் அடிக்கடி வருவோம். ரொம்ப தூரமாக போச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் அடிக்கடி வர முடியலை. அது குழந்தைங்களையும் ஸ்கூலுக்கு அனுப்புகிற வேலை இருக்குது.
ஆமா,
இளவரசனுக்கு வேறு வந்தால் இங்கே ஒரு பக்கமாக இருக்க முடியறதில்ல.
இருக்கவே முடியாதாமா,
இப்போ பாருங்க, நீ வந்தோடனே ஆள் கிளம்பலாங்க. ஆ ம் ஓகே, நானும் சாப்பிட போகிறேன்.
எங்கேயுமே இருக்க மாட்டேங்கிற அப்படி. வாங்க சாப்பிடலாங்க.
இன்னைக்கு எங்கள் வீட்டில் லஞ்சு பாவக்காய் பொரியல் ரசம்.
பாவக்காய் பொரியல் ரசம் சூப்பரா இருக்குதுங்க.
பெரியப்பா அங்கே தூங்கிட்டு இருக்கிறாரு இந்த சாலைக்குள்ளே.
ஆமாங்க.
ஆதிரன் குட்டி உள்ளே தூங்கிட்டு இருக்கிறாரு. அவர் எந்திரிக்கிறக்குள்ளே அவங்க அம்மா சாப்பிட்டு.
ஆமா, இல்ல இல்ல சூப்பரா இருக்குது.
ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். பாய் சொல்லு பெரியம்மா.